நேற்றைய தினம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில பேசியிருக்கிறாரு. edappadi palanisamy முதன் முதலா மேற்கு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் என்று ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மேற்கு மாவட்டம் திமுகவுடைய கோட்டை, இங்க எப்படி வந்து edappadi palanisamy அவர்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் என்று எனக்கு தெரியவில்லை என்று தெரியாமல் சொல்லியிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, மேற்கு மாவட்டம் அண்ணா திமுக கோட்டை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் கோவை மாவட்டத்தில் பத்து இடங்களிலும் அண்ணா திமுக கூட்டணி நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்றது. திமுக ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆனா கோவை மாவட்டத்தில் ஆளுங்கட்சி அண்ணா திமுக. ஆக கோவை மேற்கு மாவட்டத்தில் நூத்துக்கு எண்பது சதவீதம் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வலிமை உள்ள கட்சி என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். ஸ்டாலின் அவர்களே.